சேலம் GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் பாகல்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற MVS நகர் டி பிளாக்கில் தான் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்துலேயே இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து வீட்டுமனை பிரிவு வரைக்கும் பஞ்சாயத்து தார் ரோடு வசதி இருக்குது. வீட்டுமனை பிரிவுக்குள்ளே மண் ரோடு தான் இருக்குது. வடக்கு பார்த்த வீட்டு மனையாக அமைஞ்சிருக்கு. 2203 சதுரடிகள் கொண்டதாக இருக்குது. ரோடு முகப்பில் 46.75 அடி அகலம் இருக்குது. தென்வடலாக 48 அடி நீளம் இருக்குது. இந்த வீட்டு மனையை பாதி பாதியாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். அப்படி பிரிக்கும்போது 1100 சதுரடிகள் கொண்ட வீட்டு மனையாக இருக்கும். பாதியாக பிரிக்கும்போது பிளாட்டோட அகலம் 23.25 அடி அகலம் இருக்கும். 21 அடி, 22 அடி இந்த மாதிரியான அகலத்தில் தாராளமாக வீடு கட்டலாம். நீளம் அதே 48 அடி நீளம் இருக்கும். இந்த வீட்டு மனை பஞ்சாயத்து அப்ரூவலோடு இருக்குது. வீடியோவில் பார்க்குறதுக்கு வீடுகளே இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே நிறைய வீடுகள் அமைஞ்சிருக்கு. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், பள்ளிக்கூடம், காலேஜு, பெட்ரோல் பங்க் எல்லாம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமி, மேட்டுப்பாங்கான நிலம், வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வர்ற ஏரியாவில் இருக்குது. ஒரு சதுரடியோட விலை 1200 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு பிளாட்டை மொத்தமாக வாங்கிக்கிட்டோம்னா தோராயமாக ஒரு 24 லட்சம் வரும். பாதி பாதியாக பிரித்து வாங்கிக்கிட்டால் ஒரு வீட்டு மனையோட விலை தோராயமாக 12 லட்சம் வரும். இந்த வீட்டு மனையை பிடிச்சிருந்தா, இந்த வீட்டு மனையை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.